அன்பிற்கினிய தோழர்களே, சென்னையில் வழக்கமாக கேட்கும்போது ஒரு எல்லா திரைப்படங்களையும் சொல்லக்கூடிய சொல் ஒன்று உண்டு. வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கருப்பு சட்டையை அணிந்த நேரத்திலேயே வீட்டிலே சொல்லிவிட்டுத்தான் அதற்கு பிறகு கருப்பு சட்டை அணிந்திருக்கிறோம். எவனுடைய சலம்பலுக்கும் இந்த இயக்கம் ஒருபோதும் தலை சாய்க்காது என்பது இந்த நேரத்தில் எச்சரிக்கையை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காலையில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் அல்ல இன்றைக்கு நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான நோக்கம். இந்த சில்லுண்டிகளுக்காக பதில் சொல்வதற்காக எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு அவசியம் கிடையாது. எங்களுடைய நோக்கம் இந்தியா முழுக்க இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் அரசு வர்ணாசிரமத்தை, சனாதன தர்மத்தை இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக எடுத்துக் கொண்டிருக்கிற செயல்பாடுகள், அதற்கு எதிரான கண்டன குரலை திராவிடர் கழகம் கடந்த பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய கல்வி உரிமை பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, வேலை வாய்ப்பு உரிமை நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கல்லூரியிலே படித்து அடுத்தடுத்து உயர்ந்த பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என்று நாம் போராடினால் விஸ்வகர்மா யோஜனா என்று கல்லூரி வாசலிலேயே, பள்ளிக்கூடங்களுடைய வாசலிலேயே போதை மருந்து சாக்லேட் விற்பனை போல மத்திய அரசு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன், ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன், கல்வியை விட்டு விட்டு உன்னுடைய குலத்தொழிலை செய்ய வா என்று அழைக்கிறது. இன்றைக்கு இந்த ஜாதியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக கூக்குரல கூக்குரல் இடக்கூடியவர்கள் இந்தியா முழுக்க ஆர் எஸ் எஸ் பெயரால், பாரதிய ஜனதாவின் பெயரால் தோன்றியிருக்கிறார்கள் என்றால் அத்தனை பேரையும் எதிர்த்து களமாடுகிற ஒரே இயக்கமான திராவிடர் கழகம் இவர்கள் அத்தனை பேருக்கும் சவால் விடுக்கிற வகையில் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை எப்போதும் முன்னெடுத்து செல்வதற்கு கடை கடைசி கருப்பு சட்டை இருக்கிற வரை, எங்கள் உடம்பிலே கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை போராடுவோம் என்கிற செய்தியை சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்போதும் பார்ப்பனர்களை பார்த்து பயப்படுகிற பழக்கம் நமக்கு கிடையாது. ஏன்னா அவை எப்போதும் நேரடியாக வருவது கிடையாது. நேரடியாக மோதுவதற்கு ஒருபோதும் பார்ப்பானுக்கு தெம்பு கிடையாது, திராணி கிடையாது, வக்கு கிடையாது. இன்றைக்கு கூட அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அழைக்கிற போது அத்தனை தலைவருடைய படம் போட்டிருக்கான், எல்லா ஜாதி தலைவருடைய படமா போட்டுக்கிறான். இதன் கணக்குல பல தலைவர்களை ஜாதி தலைவராக இவனே சேர்த்து வச்சு போட்டுருக்கிறான். ஜீவாவை எல்லாம் அந்த கணக்குல கொண்டு வந்து போட்டிருக்கிறான். ஜீவா எவ்வளவு மானக்கேடாக உன்னுடைய பார்ப்பன சமூகத்தை, வர்ணாசிரமத்தை கேள்வி கேட்டார் என்று இன்றைக்கு தீக்கதிரிலே வந்திருக்கிற அவருடைய கவிதை சொல்லும். அண்ணல் அம்பேத்கருடைய படத்தை பயன்படுத்த பார்க்கிறார்கள், வ உ சியுடைய படத்தை பயன்படுத்த பார்க்கிறார்கள். நம்முடைய ஐயா பெரியார் செல்வன் சொன்னாரு, வ உ சி சொல்லுகிறார், பார்ப்பான் எப்படி தமிழனை தொட்டால் தீட்டு என்று சொல்லுகிறானோ அந்த பார்ப்பானை தொட்டால் தீட்டு என்று நாமும் கிளம்பினால்தான் அவருடைய வர்ணாசிரம கொட்டம் அடங்கும் என்று வ உ சி பேசுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில். நீ அத்தனை பேரையும் எங்களுடைய தலைவர்களை எங்களுக்கு எதிராகவே நிறுத்தலாம் என்று கருதினால், எங்களுடைய சூத்திரர்களை மடைமாற்றி இங்கே கொண்டு வந்து நிறுத்தலாம் என்று நினைப்பினால், கருஞ்சட்டை படை ஒருபோதும் உன்னை அனுமதிக்காது. தமிழ்நாட்டில் வர்ணாசிரம தர்மத்திற்கு, சனாதன தர்மத்திற்கு, பார்ப்பன ஆதிக்கத்திற்கு ஒருபோதும் இடம் கிடையாது, கிடையாது. தந்தை பெரியாரின் கொள்கையை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே வென்றெடுக்கும் வரை எப்போதும் கருப்பு சட்டைக்கு ஓய்வில்லை, ஓய்வில்லை.